பார்த்துட்டு ஒருத்தர் மக்களோட டிஸ்கஷன் பண்றதுக்கு கிளம்புறாரு. நீங்க என்ன பண்றீங்கன்னா, இமயமலைக்கும் கைலாயத்துக்கும் காசுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவலா இல்லை நம்ம ஒரு பெரிய செயலை செய்யணும்னு செய்றீங்க. ஒரு யோகி என்ன பண்றான்னா, எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் போய் டிஸ்கஷன் பண்றதுக்கு புறப்படுறான். படித்த மாணவன், ஒரு விவசாயி, எல்லா ஒரு இராணுவ அதிகாரி, ஒரு பழக்கடை வச்சிருக்கிறவன், எல்லா பேத்துக்கிட்டையும் அவங்களுடைய வியூ எப்படி இருக்கு, தாட் எப்படி இருக்கு, இந்த தேசத்தை ஆள்றதுக்கு ஒரு தலைவனுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னு ஒரு பெரிய செல்வந்தர்கிட்ட போய் கேட்கறது. ஒரு விவசாயி கிட்ட ஒரு விவசாயியா இருக்கிறதுக்கு என்ன வேணும், ஒரு மாணவனா நீ இருக்கிறதுக்கு நீ படிச்சு இந்த தேசத்துக்கு என்ன செய்ய போற அப்படிங்கிறதுக்கு ஒரு மாணவன்கிட்ட போய் உரையாடுறாரு. இப்ப எல்லா கலந்துரையாடலும் தீவிரமா இருக்கும். இப்ப கலந்துரையாடல் பண்ணிக்கிட்டே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆய்வுல அவருக்கு என்ன ஆகுது, இங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வீட்டில இருந்து கிளம்பி வந்து ஒரு பொருளை தேடுறீங்கன்னாவே நீங்க ஞானம் அடைய போறீங்கன்னு அர்த்தம். ஒரு பொருளை ஒருத்தன் தேடாத வரைக்கும் தான் அவன் வேற. அவன் தேட தொடங்குறான்னா அவனுக்குள்ள உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ப்ராசஸ் தொடங்கி இருக்குன்னு அர்த்தம், ஒரு செயல் நடந்திருக்குன்னு அர்த்தம். அதை நீங்க வந்து கவனமாக ஒரு செயல் வடிவம் வச்சுக்கணும், பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலா நான் வந்து கருதுறேன். அப்ப அந்த கன்ஃபியூசஸோடைய முழு தாற்பயம், முழு செயல், அந்த அந்த தேடுதல். அப்ப மக்கள் என்ன வியூல, மக்கள் எப்படி பார்க்குறாங்க, மக்களுடைய செயலாக்கம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்துட்டு தன்னுடைய உள்ளுக்குள்ளேயே அவர் வந்து கிரகிக்கிறார். எல்லா செயலையும் கிரகித்துட்டு இதோட அத்தனை செயலையும் பார்த்துட்டு அவர் ஒரு அவுட்புட் கொடுக்கணும்னு நினைக்கிறார். அப்ப அவருடைய தாட் ப்ராசஸ்ல பசியோட இருக்கிற மாணவர்களை கண்டறிந்து நாம ஒரு கிளாஸ் எடுக்கணும், நாம ஒரு போதனைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றாரு. அப்ப எப்படி ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னா, அவன் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த உலகத்தையே வேற வடிவத்துல பார்க்க முடியும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றான். அப்ப அவனுக்கு இன்ன வரைக்கும் இப்படித்தான் பார்க்கணும் அப்படின்னு நினைத்தவனுக்கு இவருடைய வியூ வந்து அவனை வந்து பிரமிப்பில ஆழ்த்துது. அப்படியே மெய் சிலுத்து போறான். அவருடைய மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒரு மரத்துல ஒரு பறவை கூடு கட்டுது, ஆனா அந்த மரத்தை சேதப்படுத்துவதே இல்லை. ஒரு விவசாயி பூமியில விழுது உழுது விதை விதைக்கிறான், ஆனா அந்த பூமியை பாழ்படுத்துவதில்லை. ஏன்னா இத்தனை அடிக்கு மேல அந்த பூமியை கீற மாட்டான். அவனுக்கு எப்படி கீறணும்னு அவனுக்கு தெரியும். அப்ப அந்த பூமி சேதம் அடையலை. மரம் ஒரு பறவை வசிக்குது, ஆனா அந்த மரம் சேதம் அடையலை. ஒரு தாய் கர்ப்பிணி ஆகிறா, புஷ் பண்ணி அந்த குழந்தைய சேதமாக்கல. அவ என்ன பண்றா, அந்த குழந்தைய ஓவர் வெயிட்டேஜ் கொடுத்தா சேதமாயிரும். சேதமாகாம பார்த்துக்கணும். அப்ப இந்த மூணு செயல் மாதிரிதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையோட தத்துவத்தை, வாழ்க்கையோட செயலை எடுத்துட்டு போகணும். ஒரு பொருளை சேதப்படுத்திட்டீங்கன்னா பயன்படுத்த முடியாது. அப்ப இங்க மரம் அடியோடு வெட்டப்படுது. ஒரு தாய் 2 பொம்பளை புள்ள 3 பொம்பளை புள்ள பிறந்துருச்சு, 4வது கரு உருவாயிருச்சுன்னா கலைக்கிறார். கரு அழிக்கப்படுது, கலைக்கப்படலை, அழிக்கப்படுது. பூமிய பல அடிக்கு கீழே தோண்டி மண்ணுகளை அள்ளி வீசுறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன ஆகும்? இந்த செயல் வடிவம்லாம் என்ன ஆகும்? அப்ப மனிதருடைய தத்துவமும் மனிதர்களுடைய செயலும் எல்லாமே என்ன ஆகுது? நெறி தவறி பிரயாணம் ஆகுது. இதுக்குள்ள என்ன ஆகும்? வளர்ச்சி எல்லாம் கிடைக்காது, அழிவு நோக்கி தான் பிரயாணம். அப்ப இத ஒருத்தர் தத்துவமா கண்டறிந்து அந்த உயிரிலிருந்து நல்லா கவனிக்கணும். திருவள்ளுவர் மாதிரி திருக்குறள் தமிழ்நாட்டுல யாருடைய உயிருக்குள்ளையும் போய் கலக்கப்படலை. சவாலா சொல்றேன், படித்த எத்தனையோ ஆசிரியர் கூட இருக்கட்டும், திருவள்ளுவரை பற்றியும் திருக்குறளை பற்றியும் உயிரிலிருந்து படித்தவர் யாருன்னு சொல்ல சொல்லுங்க. உயிருக்குள்ள போய் கலக்கணும், மனசுக்குள்ள கலக்கிறதெல்லாம் வேண்டாம். திருக்குறள் நான் இத்தனை குறள் சொல்லுவேன், எனக்கு இத்தனை குறள் படித்திருக்கேன், அதை விளக்க சொல்லுவேன், அதை தத்துவம் சொல்லுவேன். உயிருக்குள்ள கலந்தா நீ மாற்றம் அடைஞ்சிருப்பாய். அதுதான் விஷயம். தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை பேராசிரியருக்கும் திருக்குறளை பத்தி தெரியும். ஆனா உயிருக்குள்ள கலந்துச்சா, அது கலந்தா வேற.
அது கலக்கப்படணும். கலந்தவன் தத்துவ ஞானி. அவன் போதனை பண்ணா அது உபதேசம். அது வந்து அதுதான் உபதேசம். அது வந்து உரையாடல் கிடையாது. அது உள்ள ஏறும், அது ஒரு ஸ்பார்க்கை ஏற்படுத்தும். சீனாவோட இன்னைக்கு இருக்கிற இவ்வளவு பெரிய டெவலப்மெண்ட் எவன் தந்தை? The original God, மனிதனாக பிறந்த கன்பூசியஸ். சீன அதிபர் கிடையாது. சீனாவுல இருக்கிற சின்ன சின்ன குட்டி குட்டி மாகாணத்துல இருக்கிற எந்த ராஜாவும் கிடையாது. சீனாவுல இன்னைக்கு ஒருத்தன் ஒரு கை சோத்து அள்ளி திங்கிறான்னா அதுக்கு மெயின் காரணம் கன்பூசியஸ். ஏன்னா அவர் போட்ட விதை சாதாரண விதை கிடையாது. எல்லா வடிவத்தையும், குழந்தைன்னா என்ன, தாயின்னா என்ன, குடும்பம்னா என்ன, தொழில்னா என்ன, செயல்னா என்ன, தத்துவம்னா என்ன, கடவுள்னா என்ன, வழிபாடுனா என்ன. நான் பேசியிருக்கேன், என்ன சொல்லியிருக்கிறேன்? உன் வீட்டுல பகிரங்கமா சொல்லியிருக்கிறேன், எந்த ஞானியும் சொல்லியிருக்க மாட்டான். ஒரு கட்சியோடைய தலைவருடைய போட்டோவை உன் வீட்டுல அடுக்கி வச்சிருக்கிற. ஆனா உன் முன்னோர்களுடைய போட்டா, தாத்தா பாட்டி இந்த போட்டோவெல்லாம் காணும். என்னடான்னு கேட்டா, எங்க தாத்தா பாட்டி எல்லாம் பேயா வருவாங்க அப்படின்னு என் மனைவி சொன்னான்னு மாட்டலங்கிறான். ஆனா உன் தலைவர் பேயா வரமாட்டாரா, உன் தலைவி பேயா வரமாட்டான்னா அதுக்கு பதில் இல்லை. இததான் கன்பூசியஸ் என்னன்னா, முன்னோர்களை வணங்கு, முன்னோர்களை நீ வந்து எப்படி போட்டோ வச்சு அந்த வாழ்க்கையுடைய அவர் வாழ்ந்த செயலை அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்து சொல்லு. அவருக்கும் உனக்கு இருக்கிற அந்த டிரான்ஸ்பரண்ட் அந்த செயல் இருக்குல்ல, மாறி இருக்குல்ல, என் தாத்தா அப்படி இருந்தார், அடுத்தது அப்பா, அடுத்தது பேரன், அந்த மாதிரி அந்த உறவு அந்த குரோத்தை நீ காட்டுனா அங்க என்ன ஆயிரும்? பெருமாள், சிவன், விஷ்ணு இவங்கெல்லாம் கடவுள். ஆனா உன் தாத்தா உனக்குள்ளே சராசரியாக மனிதனாக இருந்தவன். அவனை நீ ஞாபகப்படுத்தி அவன் உனக்குள்ளே வாழ்ந்தவன், அவனுக்கு உரிய மரியாதையை நீ செஞ்சன்னா அதுக்குள்ள மூட நம்பிக்கையே இருக்காதுன்னு சீனாவுல முதல் விதையை தூவுனவர் கன்பூசியஸ். இதுதான் நான் சொன்னேன். மோஸ்ட்லி தமிழ்நாட்டுல நான் பார்த்த வீட்டுகள்ல ஏதாவது ட்ரெடிஷ்னலான பாரம்பரியமான வீட்டுல மட்டும்தான் ஒரு 3 தலைமுறை 4 தலைமுறைக்கு போட்டோ இருக்கு. அது யாரு வச்சிருக்கிறான்னா ஒரு பாரம்பரியத்தை கடந்து வந்திருக்கிறாங்கல்ல, அவங்க ஞாபகார்த்தத்துக்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு மிடில் கிளாஸ் வீட்லயும் தன்னோட கல்யாண போட்டோவே வைக்க மாட்டான்.
முன்னோர்கள் போட்டா ரெண்டு தலைமுறை 3 தலைமுறையோட போட்டோம்னா எங்க? நாளைக்கு உங்க பிள்ளைக்கு யாரா உங்க தாத்தான்னா யாரை காட்டுவீங்க? யாரை காட்டுவீங்க? இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க 60 வருஷம் கட்சி தலைவனை காட்டுவீங்களா? இதான் உங்க தாத்தான்னு? 3 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள உங்க தாத்தாவோட புகைப்படம் எங்கப்பா? ராஜராஜ சோழனோட புகைப்படம் வேண்டாம், உன் தாத்தனோட புகைப்படம் எங்க? எங்க? யாரு தொலைச்சா? ஏன் விட்டீங்க? இது ரொம்ப முக்கியமா இல்லையா? இது உன்னோட அடையாளமா இல்லையா? தீபாவளி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, பொங்கல் அன்னைக்கு போனா போதுன்னு 2 வேஷ்டி சட்டையை வாங்கி வச்சு 2 உளுந்த வடையை சுட்டு அங்கே ஒரு இலையை விரிச்சு தூக்கி போட்டு ஒரு தண்ணியை விலகிட்டு இவனுக்கு தான் முன்னோர்களுக்கு இந்த இது, இந்த போ பொழைச்சு போ. என்னப்பா நம்ம இன்னைக்கு நிக்கிறதுக்கு காரணமானவங்க. இப்ப உங்க கணவர் இருக்கிறாரு, உங்க கணவர் பெற்றவர் ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் முக்கியமா இல்லையா? உங்க மனைவி இருக்கிறாங்க, உங்க மனைவியை பெற்றவங்க முக்கியமா இல்லையா? உங்க மனைவி ரொம்ப சூப்பரா பாத்துக்கிறாங்கன்னா அவங்கள உருவாக்குனவங்க யாரு? அவங்கள பத்தி நான் அவங்கள கொண்டாட வேண்டாம், அவங்கள பத்தி எனக்கு தெரியணும்ல. நான் உங்க வீட்டுக்கு வர்றேன், இது யாரு அப்படின்னா இது என்னோட மாமியார் மாமனார் இருக்கிறாங்க இல்லை, அடுத்தது ஒரு 2 தாத்தா. இதை சொல்லும் போது அதுக்குள்ள செயல், ஓ 2-3 தலைமுறைகளோட இவங்க பிரயாணிக்கிறாங்கன்னு எனக்கு ஒரு ஐடியா வரும். இப்ப எங்க இருக்கு? இதை தான் கன்ஃபியூஸ் ஆகாம மக்கள்கிட்ட கொடுத்தார் வழிபாட்டு தலங்களை. நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு வீட்டுக்கு வந்தா உங்களை வாங்க கையெடுத்து கும்பிடுறது, தண்ணி கொடுக்கறது, டீ கொடுக்கறது, உணவொலி, இதெல்லாம் வழிபாட்டு முறைக்குள்ள கொண்டாந்தார். இதெல்லாம் ஒரு நெறியா, இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும். இதுக்குள்ள அன்பும் அறமும் இறைவனும் இருக்கிறார். ஒரு யோகி உட்கார்ந்து இரவு பகலா கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட போய் போதனை பண்றான். நீ பூஜை எல்லாம் பண்ணாத, ஒருத்தன் உன் வீட்டுக்கு வர்றவனா அழகா ரிசீவ் பண்ணு, அவனுக்கு உட்கார வச்சு உபதேசம் பண்ணி கொடுத்து அனுப்புனா அவன் என்ன பண்ணுவான்? அந்த பசுமை ஞாபகத்தோட போவான். இந்த வீட்டுக்கு வந்தோம், அதுதான் உனக்கு வேணும். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்குள்ளையும் நானே பயந்து போய் மிரண்டு போன ஒரு யோகி. பயந்து போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, நமக்கும் அவருக்கும் கனெக்ஷன் இருக்கு, நமக்கும் அவருக்கும் தியானத்துக்குள்ள வேற வடிவம். ஆனா அதை தாண்டி ஒரு தவம் பண்ணி ஒரு அனுபவம் பெற்றவங்க இன்னொருத்தரை பார்த்துட்டு பயப்படணும், இல்லைன்னா வியர்க்கணும்.
பயமாவும் இருக்கு, வியர்ப்பாவும் இருக்கு. ஏன்னா ஆசீர்வாதம் பண்ணல, தவத்தை கொடுக்கல, வெறும் தத்துவத்தை மட்டும் கொடுத்து இந்த நாட்டுல இவ்வளவு பெரிய புரட்சியை ஒருத்தரால ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறது தான் ஆச்சரியம். இந்த தேசத்துக்குள்ள, இந்தியாவுக்குள்ள தெருவுக்கு தெரு 50 பேச்சாளர்கள் இருக்காங்க. இவங்க செய்ய முடியாதத ஒரு சாதாரணமா லைஃப் லாங் செஞ்சிருக்காங்க, வாழ்க்கை முழுக்க செஞ்சிருக்காங்க இந்த வேலையை. பெரிய பெரிய ராஜாக்களை போய் சந்திச்சு அவங்க போய் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்? இந்த தேசம் மாற்றம் அடையணும்னா நீங்க அறத்தை கடைபிடிங்க, உண்மையா இருங்க, அன்பா இருங்க. அப்ப அந்த ராஜா கடுப்பாயி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மிஸ்டர் கன்பூசியஸ், என்னுடைய எல்லையை வரையறுத்து அதை பாதுகாக்கிற பொறுப்பு உன்னுடைய அறம், உன்னுடைய அன்பு பாதுகாக்குமா? இன்னொருத்தன் வந்து வீழ்த்திட்டு போயிடுவான். உன் அன்பை வச்சுக்கிட்டு உன்னோட கருணையை வச்சுக்கிட்டு நான் என்னையா பண்றது? என்னுடைய செல்வத்தை பாதுகாக்க முடியுமா உன் கருணையை வச்சுக்கிட்டு? என்னுடைய அரண்மனையை பாதுகாக்க முடியுமான்னு இப்படி கேட்டிருக்காரு. அப்ப அவர் சொல்றார், நிச்சயமாக முடியும். ஏன்னா இந்த உலகத்திலேயே சீன பெருஞ்சவர்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. அதோட பெருசு எதுன்னா, மக்களிடம் நீ அறத்தோடு கருணையோடு இருந்து பார், அவர்களே செவுரா இருப்பாங்க. அதான் செவுரு அப்படின்ட்டாரு. எழுச்சியோட வருவான். நீ என்ன பண்ற? வீட்டுக்கு ஒருத்தன் போருக்கு வா, வீட்டுக்கு ஒருத்தன் ராணுவத்துக்கு வாங்குற. நீ அறத்தோடும் அந்த கருணையோடு இருந்தா அவனே புறப்பட்டு வருவான். அவன் இந்த தேசத்தை பாதுகாப்பான். அவன் இந்த நாட்டு ராஜாவையோ இந்த தேசத்தையோ இந்த கொடியையோ களவாட விட மாட்டான். இது நடக்கும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா பயத்தை ஏற்படுத்துறீங்க. மக்கள்கிட்டையும் பயத்தை ஏற்படுத்துறீங்க, எதிராளிகிட்டையும் பயத்தை ஏற்படுத்துறீங்க. நீங்க ஒரு யுக்தியை கையாளுறீங்க. நாட்டு யுக்தி, இது தேவையில்லை. இதுதான் the failure. இதுதான் மக்களுக்கு உங்களுக்கு இருக்கிற இடைவெளி. இதுதான் இந்த தேசம் முன்னேறாம இருக்கிறதுக்கு ரீசன் அப்படின்னா அந்த ராஜா கடுப்பாயி திட்டியெல்லாம் அமைச்சிருக்கிறார். அறிவாளி தான், ஆனா உன் செயலை நான் எடுத்துக்க முடியாது. திட்டியெல்லாம் அமைச்சிருக்கிறார். அப்ப ஒருத்தருடைய செயல் எப்படி இருக்கு? இப்ப மோஸ்ட்லி நீங்க வந்து முக்கியமான ஒரு ஒரு சாதாரணமான அவர் பண்ணல, நீங்க ஒரு சாதாரணமா கடந்து போற மாதிரிலாம் கிடையாது. இந்த ஐடியாலஜி தான் காந்தி எல்லாம், புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் தலைமை யாரு? இதுக்கெல்லாம் யாரு பெரிய பிரில்லியன்ட்னா கன்பூசியஸ். இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு சும்மா ஒரு சிலையை வச்சுக்கிட்டு அவர் ஒரு தத்துவ ஞானி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலாம் இல்லை. பெரிய பெரிய வேலை. கிராமத்துக்குள்ள போய் ஒவ்வொரு கிராமத்துக்கா போய் அந்த கிராமத்தோட போக்கே மாத்தி இருக்கிறார். என்னன்னா அவர் பேசுனா எப்படி இருக்குமானா ஃபீலு, பாலைவனத்துல மழை பெஞ்ச மாதிரி இருக்கும். அப்படியே உள்ளுக்குள்ள போய் இந்த இது இருக்குல்ல, இதயம் இருக்குல்ல, இதயத்தை யோகிகள் என்ன சொல்லுவாங்கன்னா ஆலமரத்தோட வேரும்பாங்க. வேறு இங்கதான் இருக்கு. இந்த வேரு இந்த தலையில இருக்கிற சில செயலத்தை உருவாக்கும். அடி வேறு கீழே இருக்கு, ஆனா இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறு. அந்த மாதிரி வேறு மாதிரி கன்பூசியஸ் பேசுறது உள்ள போயிருமா, வேறு உண்டி நின்றுமா. அதை கேட்டுட்டு அந்த ப்ராசஸ அப்ளை பண்ணா ஒரு 60 விழுக்காடு பேர் ஏழையா இருந்தவன் பணக்காரன் ஆயிருக்கான். எப்படின்னா தர்மத்தோட வாழ்ந்து, ஒன்னும் குறுக்கு வழியெல்லாம் இல்லை, அவர் சொல்லி கொடுத்த ஃபார்முலா அந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு மிக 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 நுட்பமான செயல். அதை தான் நம்ம ஒரு காணொலியில கூட நாளைக்கு வர்ற காலையில வர்ற காணொலியில கூட சொல்லுவோம். ஒரு இருட்டுல கன்பூசியஸ் ஒரு வெளிச்சமா வந்திருக்கிறார், ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனா ஒரு செட்டர் மக்கள் வந்து அவரை ஏத்துக்கவே இல்லை. அவங்க யார்? எல்லாருமே செல்வந்தர்கள், இந்த நாட்டை ரூல் பண்ணக்கூடிய, சீனாவை ரூல் பண்ணக்கூடிய ஆட்கள். கீழே ஒரு ஏழை நடுத்தர மக்கள், படிச்சவன் எல்லாம் ஏத்துக்கிட்டான். அப்ப அந்த நாட்டோடைய டெவலப்மெண்ட், அந்த நாட்டோடைய வளர்ச்சி, அந்த செயல், அந்த வடிவம் எல்லாம் மாறுது. அந்த மக்கள் இயல்பா வாழ தொடங்குறாங்க. அவருடைய தாட் என்னன்னு கேட்டீங்கன்னா, the most இயல்பாக வாழ்றது எப்படி, கிரியேட் பண்ணக்கூடாது. நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்ல, இயல்பா வாழணும், இயல்பா இயல்புன்னு சொல்ற அந்த வார்த்தையெல்லாம் அவர் அந்த மாதிரி அங்க பண்ணியிருக்கிறார். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத நிறைய அதிசயங்களை அவர் செஞ்சிருக்கிறார். அந்த ஒரு ஒரு கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. ஆனா அவருக்கு அவருடைய செயலுக்கு அவருக்கு வந்து இந்த ஞானம் வந்து கிட்டி இருக்கு. அந்த ஞானத்தோடைய தாட் ப்ராசஸ் தான் இந்த மாதிரி ஒரு பெரிய தேடுதல்களை, பெரிய செயலை உருவாக்குது. இந்த காட், இறைவன் அப்படின்னு சொல்றது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா செயலையும் படைச்சிட்டு என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்தது, கடவுள் அப்படியே வந்தாருன்னா என்ன ஆகும்னா மக்கள் இமாஜினேஷன்ல போயிடுவாங்க. சார் ராமன் அப்படியே ராமன் மாதிரி சக்தியோட வந்து தோன்றினார்னா மக்கள் என்ன பண்ணுவாரு, ராமன் வருவான் பயங்கரமா விண்ணுக்கு மண்ணுக்கு நிப்பானா, இமாஜினேஷன் ஆயிரும். கடவுள் என்ன பண்றாருன்னா மனிதனாவே தோன்றான்.
அவன் கஷ்டப்படுறான். அவன் வடைக்கும் முறுக்குக்கும் ஊறுகாய்க்கும் அவன் ரோடு ரோடா அலையிறான். அந்த மக்களோட மக்களாகவே இருந்து ஒரு இறை ஆற்றலை வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்றான்னா மக்களுக்கு தத்துவத்தையும் போதனையும் ஆசீர்வாதத்தையும் அதை அப்படியே கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடறான். இது எவ்வளவு பெரிய செயல் பாரு. அப்ப அந்த சக்தி என்பது, அந்த பிரபஞ்சம் என்பது என்னன்னா, இமாஜினேஷன்லையும் மூட நம்பிக்கையிலையும் மக்களை எடுத்துட்டு போக கூடாதுன்னு உண்மையிலேயே கடவுள் நினைக்குது. அப்ப கடவுள்ங்கிறது என்னன்னா இமாஜினேஷன் இல்லை, கற்பனை இல்லை, மூட நம்பிக்கை இல்லை. அந்த ஒரிஜினல் தான் இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா யோகிகளும் அடையாளம். எல்லா யோகிகளும் பரதேசி கோலம் கொண்டிருக்கிறதும், எல்லா யோகியும் இயல்பாகவே தன்னை வாழ்றதுக்கான ரீசன் என்னன்னா, அந்த மாதிரி தன்னை வருத்திக்கிட்டு அந்த கடவுள் தன்மை அடைந்து அந்த போதனைகளை கொடுக்குறாங்க மக்கள்கிட்ட. அப்ப மக்களுக்கு மக்கள் மாதிரியே ஒருத்தன் இருக்கிறவன் வந்து அங்க வந்து இமாஜினேஷன் இல்லை, நம்மள மாதிரி தான் இருக்கிறாங்க. ஏன் நம்மளும் இப்படி ஆகக்கூடாதுன்னு மக்களுக்கு ஒரு தாட் வருது. அப்ப ஒரு புது பாதை, ஒரு புது வெளிச்சம் கிடைக்குது, ஒரு நம்பிக்கை கிடைக்குது. இந்த மாதிரி தான் பல ஊர்களுக்கு நடந்தே போயிருக்காரு. பல செயல்கள்ல கன்பூசியஸோடைய பணி வந்து தீவிரமான பணி அது. அதனால அவர் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆள். லைஃப்ல வந்து நம்ம வந்து அவரை விட்டுறவே கூடாது. இந்தியாவில் நீங்க சொல்லக்கூடிய பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் தந்தை அவர். அப்படியேப்பட்ட ஒரு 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 செயல் வடிவத்துக்குள்ளேயே வரும். அதனால அவரை பற்றி நம்ம அதுதான் பேசணும்னு நினைச்சோம், நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு அவரை பற்றி நம்ம பேசுனதில் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேள்வி, அதை பற்றி சொல்லுவோம். யாருக்காவது கேள்வி இருக்கா இது சம்பந்தமா? நான் என்ன சொல்றேன்னா, உங்க தாத்தா உனக்கு இடம் கொடுக்காம போயிட்டாருங்கிறதுக்காக அவர் எதிரியா இருக்கலாம். ஆனா அவர் உங்க தாத்தா தான், அதை நீ ஞாபகம் வச்சுக்க. அவர் என்ன சொல்றாரு கன்ஃபியூசஸ்னா, இந்த தாத்தா இடம் கொடுக்கல பரவாயில்ல, ஆனா அவர் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணணுமா வேண்டாமா? இந்த தாத்தா வில்லன் கிடையாதுல்ல, போயிட்டாரு. உன்னுடைய ரெஸ்பான்ஸ் என்ன? தாத்தாவை வணங்கணும்ல. அவர் என்ன செஞ்சாலும் உன் தாத்தா தாப்பா அவரு. அதுதான், அதை நீங்க கொண்டு வரணும். அது உங்களுடைய கடமை, அது உங்களுடைய பொறுப்பு. அது ரொம்ப முக்கியமான ஒரு செயல்னு நான் கருதுறேன். இப்போ மோஸ்ட்லி இருக்கிற எல்லா வீட்டுக்குள்ளேயும் இருக்கிறது நிறைய மேரேஜ் பண்ணவங்க அவங்க வீட்டில் மாமனார் கூட தவறி இருக்கலாம், மாமியார் கூட தவறி இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் கணவன் மாமனாருக்கும் அவங்களுக்கும் பிரச்சனைனால அவங்க ஒய்ஃபே போக விட மாட்டாங்க.
அப்படி இல்லை. அதுதான், அது நீங்க வந்து அதை நீங்க வளர்த்துக்கிட்டா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த பர்பஸ்ல இருந்து பார்க்காதீங்க அப்படிங்கிறதான் அவர் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, நீ எப்படி கையாளுறதுங்கிறதுக்கு ஒரே ஒரு செயல்தான். உங்க முன்னவர்கள் நீ ஒரு நாள் வணங்கப்படணும். உங்க அம்மா உங்க அப்பாவை தாண்டி நீ வணங்க தொடங்கு. நீ அதை ஸ்டார்ட் பண்ணி வை. உங்க வீட்டில் ஒரு சின்ன அறையில ஒரு குட்டியோன்னு ஒரு போட்டோ வச்சு நீ வந்து ஸ்டார்ட் பண்ண அந்த காரியத்தை. அடுத்தது அவங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுக்கெல்லாம் விளக்கம், இதெல்லாம் எப்படி ஆரம்பிக்கணும்லாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு வந்து ரீசன் என்னன்னா, நீ வீடு முழுக்க முன்னோர்கள் போட்டோவையா ஃபுல்லா அடைச்சி வீடு ஃபுல்லா நம்ம வந்து வீடு ஃபுல்லா முன்னோர்களா இருந்தா அங்க வாழ முடியாது. அது சின்னதா எப்படி பண்ணணும், எப்படி ஒரு பூஜை அறையை வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி ஒரு ஒழுங்குபடுத்தி நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த முன்னோர்களை வணங்கும் போது உனக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டி வந்துடும், ஒரு செயல் வடிவம் வந்துடும். அடுத்தது நீ போனதுக்கு அப்புறம் உன்னோட தலைமுறையில உன்னை வச்சு வணங்கணுங்கிற எண்ணம் வந்துடும். அங்க நீ என்ன விதையை விதைக்கிறன்னா நாளைக்கு ஒன்ன வைக்கணும் புகைப்படமா, புரியுதா? இப்ப நாளைக்கு ஒன்ன வைக்க மாட்டாங்க. உனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க, ஒரு பையனுக்கு நீ சாதகமா செயல்படுற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துடும். அப்ப சின்ன பையன் உன் புகைப்படத்தை வைக்க மாட்டான், புரியுதா? அதை இல்லாம அவன் சிறு வயதிலே பார்க்கும்போது எங்க தாத்தாவை தான் எங்க அப்பா வணங்கிக்கிட்டே இருப்பாரு. அப்ப அப்பா போனதுக்கு அப்புறம் நம்ம அப்பாவை வணங்கணும், நான் ஏன் மிஸ் பண்ணேன்னு ஒரு நாள் அவனுக்கு தோணும். அந்த தோன்றதுக்கான பேஸ் எங்க ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க? நீங்க உங்க வீட்டுல ராமன்ல வச்சிருக்கீங்க, சிவன்ல வச்சிருக்கீங்க. அப்ப அடுத்தது அவனுக்கு சிவன் ராமனை தான் வணங்கணும்னு தோணும். உங்க தாத்தாவையோ உங்க பெரியப்பாவையோ உங்க வணங்கணும்னு அவனுக்கு தோணாது. அதுக்கு நீங்க அவன்கிட்ட சொல்லி கொடுக்க கூடாது, அவனுக்கு விஷுவலா காட்டணும். அப்போ ஒரு நாள் அவன் வந்து என்ன ஆகும், நாளைக்கு அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அவன் ஒரு 4 முன்னோர்களை வீட்டுல மாட்டி வைப்பான் அந்த அடுத்த குழந்தைங்களுக்கு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பரிமாற்றம் நடந்துகிட்டே இருக்கு பாருங்க. இத கண்டறிஞ்சு சீனா ஃபுல்லா கொண்டு சேர்த்தார். சீனாவில் இருக்கிற பெரிய நுட்பமே பழமை வாய்ந்த கை வைத்தியம், பழமை வாய்ந்த கலை, பழமை வாய்ந்த முன்னோர்களுடைய வழிபாடு, பழமை வாய்ந்த அங்க ஒன்றும் கிடையாது, இறை வழிபாடெல்லாம் கிடையாது, எல்லாம் ஞானிகளோட வழிபாடு. ஞானிகளை தான் பின்பற்றுவாங்க. அப்ப கன்ஃபியூசஸோடைய நோக்கம் என்னன்னா, நாளைக்கு நானே முன்னோர்களா இருவேன். எத்தனை ஜென்ரேஷன் ஆயிடுச்சு கன்ஃபியூசஸ் போய்.
இப்ப அவரே எங்க இருக்கிறாரு? உங்க தாத்தாவுக்கு உங்க பாட்டன் கொள்ளு பாட்டன் மாதிரி முன்னோர்களா இருக்கிறார். இதுதான் வேணும் அப்படிங்கிறாரு. இப்ப ஒரு யோகிய மனிதனா இருக்கிறவரை எதுக்கு வணங்கணும்? எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. இப்ப இறைவன் வழங்கப்படணும், ஒரு யோகியை எதுக்கு வணங்கணும்? இப்ப தாய் தந்தைய போட்டோ வச்சிருப்போம், எதுக்காக வச்சிருப்போம் வீட்டுல? அவங்க சில தாய் தந்தை வந்து இறந்துடுறாங்க. இப்ப என்னோட அப்பா அம்மா இறந்துட்டாங்க, இப்ப வீட்டுல ஒரு புகைப்படம் இருக்கு, ஏன் வச்சிருக்கிறேன்? அதோட ரீசன் என்னன்னா, ஒண்ணு நான் அவங்கள வணங்குறேன், இன்னொன்னு நான் எனக்கு எப்ப எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் thank பண்றேன், அந்த நன்றி சொல்றேன். அந்த நன்றிங்கிறது சரணாகதியா சொல்றேன். எனக்கு எப்பப்பெல்லாம் எமோஷன், எப்பப்பெல்லாம் எனக்கு கஷ்டம் இருக்கோ அப்ப பாக்குறேன் அவங்க. அப்ப என்னோட லைஃப்ல என்ன ஆகுது ஒரு ஸ்டேஜ்லன்னா, ஏதோ ஒரு இடத்துக்குள்ள அவங்களுடைய முகத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா என்னுடைய லைஃப்ல ரொம்ப முக்கியமானவங்க அவங்க ரெண்டு பேரும்.